இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஒன்பது பத்தொன்பது. எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். ஒன்பது பதினாலு. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்மை எங்கள் முழு இருதயத்தோடு துதிக்கிறோம் சுவாமி. நீர் இந்த நாளில் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் கீர்த்தனம் பண்ணுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் உங்கள் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக எழுந்திருக்கிற எல்லா மனுஷ புய பலங்கள் பலன் செய்யாதபடிக்கு செய்யுங்கப்பா. மனிதர்கள் வழியாக வருகிற சத்ருவின் சதித்திட்டங்கள், ஆலோசனைகள், ஆண்டவரே தந்திரக்காரன் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தூராலோசனைகளை பிணைக்கிற இருதயங்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு இறங்குவீராக ஆண்டவரே. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் பகைக்கிறவர்களுக்கு அவர்கள் நிமித்தம் வருகிற துன்பத்தை பார்க்கிற தேவன் எல்லா துன்பத்திலிருந்தும் ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களை உயர்த்துங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களை கனப்படுத்துங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பத்தின் வழியாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். ஆமென்.